கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் இன்று முதல் 3 நாட்கள் நடைபெறும் பிரத்யேக தங்க நகை கண்காட்சி இன்று கலாஷா பைன் ஜுவல்லர்ஸ் சார்பாக துவக்கப்பட்டது. தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற நகை விற்பனை நிறுவனமான கேப்ஸ் கோல்டு நிறுவனம் கோவையில் இதுவரை 12 முறை தங்க நகை கண்காட்சியை நடத்தியுள்ள நிலையில், கலாஷா பைன் ஜுவல்லர்ஸ் சார்பாக 13வது முறையாக இன்று தங்க நகை கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று முதல் 10ஆம் தேதி வரை என 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை ரத்தினம் குழுமங்களின் இயக்குநர் சீமா செந்தில், பிரிக்கால் நிர்வாக இயக்குநர் லட்சுமி மோகன், ஸ்பார்க்லர்ஸ் பேட்மிண்டன் அகாடமி உரிமையாளர் புவனா சதீஷ், கார்த்திகை டெக்ஸ்டைல்ஸ் இயக்குநர் கீர்த்தனா மனோஜ், வழக்கறிஞர் முருகம்மாள், சுந்தர வடிவேலு ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தங்க நகை வடிவமைப்பாளர் அபர்ணா சுங்கு கூறுகையில், இன்று துவங்கப்பட்ட நகை கண்காட்சியில் விதவிதமான தங்க நகைகள், கைவினை அலங்கார நகைகள், பிரத்யேகமான திருமண நகைகள், தங்கம் மற்றும் வைரங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட நகைகள் கண்காட்சியில் இடம் பிடித்துள்ளது. மேலும் டெம்பிள் நகைகள், தினமும் அணியும் ஸ்டேட்மெண்ட் நகைகள் போன்றவைகள் இளம் தலைமுறையினரை கவரும் வகையில் கண்காட்சியில் இடம் பிடித்துள்ளது என்றார். மேலும் கலாஷா தங்கம், வைரம், போல்கா நகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. லாப நோக்கமின்றி பொதுமக்களுக்கு புதிய புதிய தங்க நகைகள் கிடைக்கும் வகையில் கலாஷா நகை கண்காட்சியை தொடர்ந்து நடத்தி வருகின்றதாக கலாஷா இயக்குனர் அபிஷேக் சந்தா தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Because
வணக்கம் கோவை. ஸோ இது கலஷாவோட 14th exhibition in Coimbatore. Exhibition organised by Aparna. Aparna is very famous in Coimbatore. So அவங்களோட கலெக்ஷன்ஸ்ன்ற போது கோயம்புத்தூர்ல இருந்து நல்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ நல்லாவே போகும் கலஷால. இந்த 14th இயர்ன்றதுனால அவங்கனால அந்த கேட்கறத, கஸ்டமர்ஸ் கேட்கறத கொடுக்குற முடியறது அப்படின்றதுனால தான் அவங்க இந்த 14th இயர்க்கு வந்திருக்கிறாங்க.
14th edition, so 7 years.
Yes, oh, 7 years.
7 years, every year two times.
Two times. Oh, that itself shows that people, there is more and more demand.
Yes.
அதனால தான் அவங்க திருப்பி திருப்பி கால் பதிக்கிறாங்க நம்ம ஊர்ல. அண்ட் ரெகுலர் ஸ்டோர்ஸ் நல்லா இருக்கும், பட் எக்ஸிபிஷன்ஸ் ஃப்ரம் மற்ற இடத்துல இருந்து வரும்போது அண்ட் ஆஃபர்ஸ் நல்லா நிறைய கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அண்ட் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ், அமேசிங். நானும் நிறைய இடத்துல வாங்கியிருக்கேன், பார்த்துருக்கேன், but this is very exquisite. ரொம்ப அழகா இருக்குது அவங்க collections. Thanks to Aparna for giving me an opportunity. Hats off to Kalasha and நல்லா போகும்னு நான் என்னோட வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
It depends on the family. நான் யூஸ்வலாக நான் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து சில்ட்ரனுக்கு என்ன மாதிரி பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் வாங்கி கொடுப்பேன். இதெல்லாம் ஜிம்கீஸ் வந்து டெஃபினட்டா ஜிம்கீஸ் வந்து never go wrong.
Heavy, heavy earrings,
எப்படி இருந்தாலுமே அவங்க they wear the jimikki. So children of younger age, அவங்களுக்கு ஜிமிக்கி ரொம்ப பிடிக்கும். வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்க்கு போடுற மாதிரியும் ட்ரெடிஷ்னல் ஆல்சோ will, ஆமாம், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். And this is very exquisite and unique, and thank you, Aparna, for making us a part of this. Thank you.